வேலும் மயிலும் துணைங்க. இன்னைக்கு நம்மளோட இறை பயணங்கள்ல கந்தர் அனுபூதியில நம்ம பார்க்க போற நாலாவது பாடல் துறவு பெற. துறவு பெறுவதற்காக அருணகிரிநாதர் நம்மளோட முருகப்பெருமான் கிட்ட எப்படி வேண்டாரு தெரியுங்களா? வலைப்பட்ட கைமாத்தொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ, கிளைப்பட்டெழு சூருரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே. இந்த பாடலுக்கு ஒரு எளிமையான விளக்கம் பார்த்திடலாங்க. வளைப்பட்ட கைமா தொடு மக்களெனும் தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ. வளையல் அணிந்த கை யாருடையது? பெண்களுடையது இல்லையா? சோ வளையல் அணிந்த கைகளையுடைய மனைவியும் மக்கள் பிற செல்வங்கள் அப்படிங்கிற ஒரு குடும்ப பந்தத்துல அகப்பட்டு நான் அழிந்து போவது நியாயமா? வளையல் அணிந்த கை என்னோட வாழ்க்கைக்கே ஒரு வலையாகலாமா? என் அப்பனே, என்னோட முருகனே, நீயே சொல்லு, இந்த பந்தத்துல இருந்தா நான் எப்படி உன்னை சேர்றது, எப்படி எனக்கு முக்தி கிடைக்கிறது அப்படின்ட்டு நம்ம முருகரை எப்படி வேண்டாருன்னா, கிளைப்பட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத்தொடு வேலவனே அப்படின்னு கேக்குறாரு. சூரபத்மன் எப்படிங்க முருகர் கிட்ட போர் புரிஞ்சாரு? தன்னோட சுற்றங்கள் சூழ தன்னோட தம்பிகள் எல்லாம் சேர எதிர்த்து நின்னு நம்ம முருகர் கிட்ட போர் புரிஞ்சாரு இல்லையா? ஆனா அப்படி உறவினர்கள் சூழ நம்மளுடைய முருகரை அவர் எதிர்த்து நின்னாலும் நம்மளுடைய முருகனின் வேல் என்ன பண்ணுச்சு? அது அப்படியே தொலைத்து கொண்டு போய் சூரபத்மனோட மார்பையும் கிரௌஞ்ச மலையும் அப்படியே சுக்கு நூறாக்கியது இல்லையா? அந்த மாதிரி என்னையும் இந்த குடும்பம் என்கிற இந்த பந்தத்திலிருந்து என்ன வெளியே எடுத்து உன்னை அடையும்படி செய் முருகா அப்படின்ட்டு நம்மளுடைய அருணகிரிநாதர் நம்மளுடைய முருகப்பெருமான் கிட்ட வேண்டது தாங்க இந்த துறவு பெற அப்படிங்கிற நம்மளுடைய கந்தர் அனுபூதியில வர நாலாவது பாடல். valaipatta கைமாத்தொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ, கிளைப்பட்டெழு சூருரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே. மயிலுண்ட பயமில்லை, முருகா சரணம்.